வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். நீயா நானா, நானா நீயா, இந்த போட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப 2025 ரெண்டு பேத்துக்கு நடக்க போகுது. அந்த ரெண்டு பேர் யாருன்னா டிஷும் டிஷும் டிஷும். அந்த ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜுக்கும் நெல்சனுக்கும். lokesh kanagaraj வந்து பாத்தீங்கன்னா கூலி வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு, அது கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருக்கு. நெல்சன் வந்து பாத்தீங்க அப்படின்னா jailer 2 எடுக்க போறாரு. ரெண்டு பேத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ப்ரொடியூசர் sun pictures தான். இவரு இதுவரைக்கும் ரஜினிகாந்த் படங்கள்லயே அதிக தயாரிப்பு செலவு, அதாவது ஹை பட்ஜெட் படம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி இருந்த அனைத்து படங்களை விடவும் அதிகமான முதலீடு செய்யக்கூடிய படம் வந்து பாத்தீங்கன்னா கூலி தான். இப்ப இந்த கூலி வந்து பாத்தீங்கன்னா இவர் எந்த அளவுக்கு மாசு, எந்த அளவுக்கு கிளாஸு, எந்த அளவுக்கு ஆக்ஷனு, எந்த அளவுக்கு பஞ்சு இதெல்லாம் வைக்கிறாரோ அதை வந்து தொடர்ந்து அதை வந்து பீட் பண்ணக்கூடிய சேலஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா நெல்சன்ட்ட இருக்கு. அப்படிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெல்சன் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலர் 2ல பீட் பண்ணாரு. லியோல இவர் விட்டதை வந்து அவர் ஜெயிலர் 2ல பீட் பண்ணாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பீஸ்ட்ல அவர் விட்டது இவர் வந்து லாக் பண்ணாரு. இப்ப லியோல விட்டது இவர் ஜெயிலர் 2 பிடிச்சாரு. இப்போ வந்து கூலியில வந்து லோகேஷ் வந்து அவருடைய பவர் என்னங்கிறத கண்டிப்பா காட்டுவாரு. அவருடைய ஃபுல் ஸ்ட்ரென்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேக்கிங்லாம் பக்காவா இருக்கும். அவர் மேக்கிங்கை பத்திலாம் சொல்ல வேணாம், ஃபைட்லாம் பயங்கரமா இருக்கும். பட் அந்த கதை கருங்கிற அந்த விஷயத்துல வந்து லியோல வந்து ஏமாந்துட்டாரு. இந்த தடவை வந்து கூலியில வந்து பாத்தீங்கன்னா அந்த கதை கரு வந்து பாத்தீங்கன்னா அட்டகாசமா ஒரு ஸ்கிரீன் பிளே வந்து கண்டிப்பா கிரியேட் பண்ணியிருப்பாரு. அதை தான் மேக் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருக்கு. கண்டிப்பாக ஜனவரி பிப்ரவரியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூலி முடிஞ்சிரும். ஏன்னா மேல வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அதனால வந்து அது வந்து பக்காவா ரெடி ஆயிருச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நெல்சன் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோ ஷூட் இன்னைக்கு நடத்திட்டாரு. இன்னைக்கு நடக்குது, நாளைக்கும் நடக்குது. இன்னைக்கு நடந்த ப்ரொமோ ஷூட்ல ரொம்ப உற்சாகமா வந்து ரஜினிகாந்த் அவர்களும் நெல்சன் அவர்களும் கலந்துகிட்டாங்க. அனிருத் அவர்களும் கலந்துருக்காரு. நெல்சன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெயிலர் 1 எந்த ஜெயிலர் வந்து எந்த அளவுக்கு கலெக்ஷன் கொடுத்துச்சோ, எந்த அளவுக்கு வரவேற்பை கொடுத்துச்சோ அது அத்தனையுமே பீட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்காரு ஜெயிலர் 2க்கு. நெல்சன் தலையில மிகப்பெரிய ஒரு கிரீடத்தை கொண்டு வந்து வச்சுட்டாங்க, ஜெயிலருங்கிற கிரீடத்தை. இப்ப அவர் அந்த கிரீடத்தை தக்க வச்சுக்கணும்னா ஜெயிலர் 2 வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மாத்தணும். ஜெயிலர் 2 மிகப்பெரிய வெற்றி படமா மாத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா sun pictures நீ எத்தனை கோடி வேணா செலவு பண்ணு, கூலி இவ்வளோ பட்ஜெட்டு, கூலியை விட நீ அதிகமாக தான் செலவு பண்ணி ஆகணும். கூலி என்ன பட்ஜெட் நான் செலவு பண்றேனோ அதை விட நீ அதிகமாக செலவு பண்ணு. உனக்கு என்ன காஸ்டிங் வேணாலும் எடுத்துக்கோ, யாரை வேணா போடு, யாரை போடணும்னு நினைக்கிறேன் அவங்க அத்தனை பேத்தையும் நான் கொண்டு வந்து நிறுத்துறேன். ஆனா எனக்கு ஜெயிலரை விட சூப்பர் டூப்பர் ஹிட்டா ஜெயிலர் 2 இருக்கணும் அப்படிங்கிறத கலாநிதி மாறனுடைய முதல் முதல் கலாநிதி மாறன் சொல்லி அதுக்குதான் கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் பார்த்தீங்கன்னா நெல்சன் வந்து ஜெயிலர் வந்ததுலேருந்து நெல்சன் வந்து வேற எந்த விதமான கமிட்மெண்ட்டுக்குமே போகாம ஜெயிலர் 2லயே பட்டை தீட்டிட்டு இருக்காரு. அந்த ஸ்கிரீன் பிளேயே வந்து அவர் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. லொகேஷன் பார்க்கறது, அந்த ஸ்கிரீன், அந்த அந்த கதையோடைய மெருகேத்துறது, அந்த கதையில என்னென்ன மாதிரி ட்விஸ்டெல்லாம் வைக்கலாம், என்னென்ன மாதிரி திரைக்கதையை கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுல அவர் கவனமா இருக்காரு. பார்க்கலாம் லோகேஷ் ரஜினிகாந்தை எப்படி நமக்கு கொடுக்க போறாரு. ஆல்ரெடி நெல்சன் நமக்கு வந்து ஜெயிலர்ல வந்து ரஜினிகாந்த் எப்படிலாம் காட்டணுமோ காட்டிட்டாரு. இருந்தாலும் ஜெயிலர் 2ல வந்து நெல்சன் வந்து ரஜினிகாந்த் அவர்களை எப்படி நமக்கு காட்ட போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டு படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக போகுது, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இதுல ரெண்டுல யார் தலைவரை வேற மாதிரி ஒரு பவர்ஃபுல் பவர்ஃபேக்டா யார் காட்ட போறாங்கிறத இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள போட்டி. இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற போட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான போட்டி. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். இந்த ஆரோக்கியமான போட்டி தொடரட்டும், இரண்டு பேரும் வெற்றிக்கனியை அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனல்ல இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களால பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி.